Hello F M கேட்டுட்டு இருக்கீங்க. விஐடியோடைய துணைத் தலைவர் டாக்டர் திரு ஜி வி செல்வம் இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாரு. அவருக்கு விஷ் பண்றதுக்கு நம்ம கூட இப்ப வேலூர் பேட்மிண்டன் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் மணிவண்ணன் இணைஞ்சிருக்காங்க.
ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காந்தி நகர் ஈஸ்ட் கிட்டத்தட்ட இன்னைக்கு eighty percent of the trees ten years old tree நல்ல செழிப்பா இருக்குன்னா அதுக்கு அவர் தான் காரணம். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா காந்தி நகர் ஒரு சின்னதா பார்க் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காரு. நான் எவ்ரிடே அது வாக்கிங் போறப்ப நான் அந்த பார்க்கை பார்ப்பேன். எல்டர்லி பீப்புள் அங்க வந்து அவ்வளோ பேர் அந்த எக்ஸசைஸ் செய்வாங்க. இதெல்லாம் எப்படி இன்னோவேட்டிவா அவர் திங்க் பண்ணி அந்த அளவுக்கு அந்த பார்க்கை வந்து நீட்டா வச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அவர் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் பேட்மிண்டன் அசோசியேஷன் பத்தி சொல்லணும்னா நாங்க ஏதாவது போய் பேசணும்னா ட்ரைனிங் நடத்துங்க. பர்டிகுலரா கவர்மெண்ட்ல ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்களே, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு ஃப்ரீயா கோச்சிங் கொடுங்க. பயங்கரமா இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதுல ஃபோக்கஸ் பண்ணி சொல்லுவாரு. அவருக்கு வந்து இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள்னு ஊருக்கே தெரியும். So on behalf of badminton association we will all wish him many many more happy returns of the day. Thank you.
நன்றி. தொடர்ந்து இணைஞ்சிருங்க ஹலோ எஃப்எம்ல.